உங்களுக்கு
என்னோட ஐம்பத்தாறு வயசுல தான் எனக்கு அவார்டு.
அது அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த வருத்தம் அவங்களுக்கு எதனால இருக்குது? எப்படி தாமதம் கிடைச்சது?
ஆக்சுவலி அது தேவா சார் அந்த ஆம், அந்த கமிட்டியில் தேவா சார் சீஃபாக இருக்கும்போது தான் கமிட்டி சேர்மன், அது என்ன பேர் எனக்கு பேர் தெரியல, அவங்க நெக்ஸ்ட் லிஸ்ட் யாருக்கு கொடுக்கலான்னு பார்க்கும்போது என்னோட பேர் இல்லை. அவங்க சொன்னாங்க, ஆஹ், இன்னும் ஐயோ சுஜாதாவுக்கு எப்போ கிடைச்சிருக்கணும், ஏன் வரலன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ தேவா சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் இல்லாட்டி எனக்கு கிடைச்சிருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். இவளுக்கு கிடைச்சிட்டு போய் மாமினி. ஓகே, it is finally எல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, நான் I believe in destiny. இப்போ இந்த டைம்ல தான் கிடைக்கணும்னு கடவுள் வச்சிருக்கு. ஸோ
ஆக்சுவலி நீங்க கேட்டது கரெக்டா கேட்டீங்க. ஏன்னா அஹ், என்னோட இதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு இல்லை. ஆனா அம்மாக்கு கிடைக்கும் போது தான் எனக்கு சந்தோஷம். அம்மாக்கு கலைமாமணி கிடைச்ச போது எனக்கு சந்தோஷம். அடுத்தது என்னோட சின்ன வருத்தம் என்னன்னா, அம்மாக்கு இது வரைக்கும் ஒரு நேஷ்னல் அவார்டு கிடைச்சதில்ல. இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சாங்ஸ் பாடியிருக்காங்க, ஆனா ஒரு நேஷ்னல் அவார்டு கொடு அஹ், கிடைச்சதில்ல அவங்களுக்கு. அது எங்களுக்கு தெரியும். அந்த நேஷ்னல் அவார்ட் கம் இதுல வந்து ஜூரி வந்து சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் ரவுண்டு வரைக்கும் வரும், ஆஹ் நாளைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க உங்களோட பேர் இருக்குன்னு. ஆனா ஆஹ் நிறைய விஷயங்களால அது மிஸ் ஆயிருக்கு. ஸோ அம்மாவுக்கு நேஷ்னல் ஒரு ரெக்கக்னிஷன் வேணும்னு it's it's a wish.
Pray பண்ணுங்க வரட்டும்.
அம்மாக்கு அம்மாக்கு வரணும்னு தான் எங்களோட விஷ்.
இது மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சியில நம்ம அப்போ பேசலாம். கடவுள் காட் பிளஸ்.
மேடம், தமிழ்.